இது எங்கள் தாத்தா பாட்டி வீடு. ஓகேங்களா? பக்கத்து இது வந்து பொது செவுரு. இதுக்கு பக்கத்தில் அப்படியே உசு தாத்தா வீடு. இப்போ வந்து நம்ம வீட்டுக்குள்ளே போக போகிறோம். வாங்க உள்ளே போகலாம். அப்படியே உள்ளே போனால் மேலே இந்த இடத்துல தான் போர் போட்டாங்க.
மருதாணி செடி வாங்க.
இந்த இடத்துல தான் மோட்டர் வாங்கினாங்க. இந்த மோட்ரு போடுற அன்னைக்கு தாத்தா, அப்பா, சித்தப்பா எல்லாருமே இருந்தாங்களாம். அப்புறம் இந்த மீன் ரொம்ப வருஷமாக இந்த வீட்டில் தான் இருக்குது. ஒரு 10 வருஷம் இருக்கும் அதுக்கு மேலேயே. ஸோ தொட்டி, மோட்ரு, உள்ளே போனால் கதவு. இங்கே வந்து மேலே வந்து அது ஓடு தான். அப்புறம் அப்படியே கீழே வந்தால் இந்த இடத்துல தான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு கல்யாணம் ஆனிச்சு. செல்வி கோபி எங்கள் அப்பா அம்மாவுக்கு. அப்புறம் இந்த பக்கம் வந்து துணியெல்லாம் வச்சுருக்காங்க. அடுத்து எங்கள் family photo, அதாவது எங்கள் அப்பா, அத்தைங்க, சித்தப்பாங்க எல்லாம் இருக்காங்க. அப்படியே மேலே ஒரு ஃபேனு. இங்கே பார்த்தீங்கன்னா கைத்தறி நெய்க்கிற மிஷினு. அப்போ இந்த பக்கம் ஒரு மிஷின் போட்டிருந்தாங்களாமா சொன்னாங்க. ஸோ இதுதான் மிஷின் இருந்த இடம். இது வந்து கண்ணாடி, எல்லாருக்கும் தெரியும். இந்த இடத்துல தான் எங்கள் அப்பா அம்மா கல்யாணம் ஆச்சு. இது வந்து மெமரி. இந்த வீடு தான் எங்களுக்கு கோவில். இந்த இடம் தான் கல்யாணம் ஆனது. மண்டபத்துலேருந்து கோவிலேருந்து எல்லாமே இந்த வீடு தான். அப்படியே உள்ளே போகிறோம். கதவு திறப்பவி போனால்
எங்களோட பழைய ரூம்.
எங்களோட ஸ்டோர் ரூம், பழைய ரூம்.
முன்னாடிலாம் படுத்துட்டு இருந்தோம், இப்போ படுக்கிறது இல்லை.
முன்னாடி இங்கே படுத்து தூங்கினாங்களாமா.
மழை வந்தனால மண்ணு விழுவறனால படுக்க முடியல.
முன்ன இங்கே படுத்து தூங்கினாங்களாமா. இப்போ இங்கே படுத்து தூங்கல. அதாவது இது வந்து கொஞ்சம் வந்து பரப்பாலாம் இருக்கிற இடம் தான். இங்கே வந்து அட்டை போட்டு அப்படியே ரூம் ஆக்கியிருக்காங்க. இந்த ரூமும் ரொம்ப வருஷமாக தான் இருக்குது. ஓகே, இந்த இதை வச்சு இது ஓப்பன் பிளேஸ் தான்.
இந்தானே போலாம்.
இந்த இடம் மாதிரி ஒரு ஓப்பனாக தான் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல அட்டை போட்டு ரூம் ஆக்கிட்டாங்க. அப்படியே அந்த பக்கம் வந்துட்டா உடஞ்ச செவுரு அப்படியே மேலே வரும்.
அம்மா, முட்டை இல்ல.
அப்படியே உள்ள வந்தா
எனக்கு முட்டை வேணும்.
கதவு ஜன்னல், ஒரு தண்ணி வர பைப்பு, பாத்திரம் விளக்காமல் இருக்குது, அதை பற்றி அப்புறம் பேசலாம். அப்புறம் வந்து இங்கே மேலே ஸ்லாபு, இங்கே ஸ்லாபு, இங்கே அப்படியே இதெல்லாம் உண்டா அண்டா. ஸோ இதுதான் எங்கள் பாட்டி வீட்டு சமையல்.
எங்க பக்கமா இருந்துச்சுன்னா பிள்ளைங்க எல்லாம் ஒட்டுக்காவே வந்து உட்காந்து குடிப்போம். பள்ளிக்கூடம் போயிட்டு வந்தாங்கன்னா ஒன்றா இருக்கும். தூரம் இருக்குது.
இது வந்து உள்ளே வந்து நம்ம காமிச்ச ஒரு பிளேஸு. இது அப்படியே வெளில நம்ம அந்த பக்கம் பார்த்தோம்ல, அது அப்படியே இந்த பக்கம் சைடில் இப்படி தான் இருக்கும். இங்கே வந்து பயிறு கட்டி போட்டிருக்காங்க, அதனால் இவன் இப்படி இருக்கான். இது வந்து பாத்ரூம், இங்கே இருக்கிறது தண்ணி இதுவும் பைப்பு இருக்குது. இது பயிறு குலைக்காத பயிரோ. இதுக்கு முன்னாடி என்ன கட்டாங்கன்னு தெரில.
ஏன்டா ஏன்டா
இங்கே வந்து ஒரு பெரிய செவுரு,
ஏன்டா ஏன்டா ஏன் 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 கடிச்சு என்ன பண்றது?
இங்கேயும் அதே மாதிரி தான் செவுரு.
பயமா இருக்குது.
செவுரு அப்படியே கீழே வந்து இந்த மாதிரி காரை. ஸோ நம்ம பார்த்தோம்ல சமையல் ரூம், அதுதான் இது சமையல் ரூம். ஸோ அங்கே ஃபேனு உள்ளே காட்டுறோம், தெரியுதா? அப்புறம் வந்து இந்த வண்டி வந்து சைக்கிளுக்கு அப்புறம் இந்த வண்டி வந்து தாத்தா, எங்கள் அப்பா, சித்தப்பாங்க எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்களாம். முருகா துணை.
சாமான்.
அம்மா, வாங்க, அதேதான் அந்த அந்த மாதிரி ஒண்ணு
ம் ம்
வந்துட்டாங்க.
அப்பா.
பொம்மை சொல்லல, எங்க அக்கா அங்க பக்கத்துல ஏதோ பூங்கா இருக்கான்னு சொல்ல சொன்னாங்க. பார்க் தான் இருக்கு.
பாருங்க.
ஆனா 4 மணி
நீ பாருங்க.
இப்பதான் டைம் பண்ணுது.
நேரம்.
ஒத்த காலில் நிற்காதா?
ஒத்த கால நிக்க கூடாது, தலைகீழ இருந்து நிக்கணும். அப்பதான் சாப்பிட்டாலும் கீழே வரும். ரோஹித், அக்கா சொல்றதெல்லாம் கேளு. அக்கா அனுபவத்துல தான் சொல்றேன்.
தலைக்கு நிற்கணும். அக்கா அனுபவம்.
ஏன்னா நாங்க உங்க பேரன்.
பைரவா.
பண்ணாத. ரூம் காமிச்சிட்டியா?
ம்.
ரூம் பாத்ரூம்ல
ம்.
கட் பண்ணு.